அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் நவீன விக்ரமாதித்தன் என்ற திரைப்படமாகும். இப்படத்தினை கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் கோவையில் தொடங்கப்பட்ட தமது சொந்த பட நிறுவனமான அசோகா பிலிம்ஸ் சார்பாக எடுக்கப்பட்ட முதல் முழு நீள நகைச்சுவை படமாகும் இந்த திரைப்படம். இதற்கு முன்பு தமது அசோகா பிலிம்ஸ் சார்பாக எடுக்கப்பட்ட பல சிறு நகைச்சுவை குறும்படங்களை பல படங்களில் இணைக்க வழிவகை செய்தவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். நகைச்சுவையில் புதுமையாக ஒரு படம் வேண்டும் என்பதற்காக அப்போது வெளியாகி ஓடிக்கொண்டிருந்த ஹாலிவுட் படமான ரோமன் கேண்டல்ஸ் என்ற படத்தின் கதையை தழுவி இந்த நவீன விக்ரமாதித்தன் திரைக்கதையை எழுதியிருந்தார். வசனத்தை இளங்கோவன் அவர்களும், இசையை என் எஸ் பாலகிருஷ்ணன் மற்றும் கௌரியன் அவர்களும், இயக்கத்தை கே எஸ் மணி அவர்களும், ஒளிப்பதிவை கோட் வார்க்கர் ஜே எஸ் பாஸ் என்பவரும், கலையை எம் எஸ் ஜானகிராம் என்பவரும், எடிட்டிங்கை எஸ் சூர்யா அவர்களும், ஸ்டில்ஸை எம் ஏ தாஸ் அவர்களும் செய்திருக்கிறார்கள். இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தை பார்ப்போம். கலைவாணர் N S Krishnan, M R Swaminathan, T S Durairaj மூவரும் நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாள் மன்னர் விக்ரமாதித்தன் பற்றிய கதா கலாபிஷேகத்தினை கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் செய்கிறார். அதை உற்று கவனித்து பார்த்த எம் ஆர் சுவாமிநாதன் களைப்பில் தூங்கிவிடுகிறார். அவரின் கனவில் என் எஸ் கிருஷ்ணன் விக்ரமாதித்த மன்னனாக வருகிறார். அவரும் அவரது நண்பர் துரைராஜும் சேர்ந்து பல சாகசங்களை செய்கிறார்கள். அன்றைய சமுதாயத்தில் நடந்த சாதி வெறி, ஆங்கில அரசின் வரிகள், அதாவது நம் நாட்டை அப்போது வெள்ளையர்கள் ஆண்டிருந்ததால் அவர்கள் விதித்த வரியை எதிர்த்து குரல் கொடுக்கும் மண் செயல்படும் நவீன விக்ரமாதித்தனுக்கு அவரது உடன் இருக்கும் பேய் உதவுகிறது. இப்படியாக என் எஸ் துரைராஜுடன் அட்டகாசம் செய்யும் என் எஸ் கிருஷ்ணன் பேசா மடந்தை என்ற இளவரசி டி ஏ மதுரத்தை கண்டதும் அவரை பேச வைத்து வெற்றி பெறுவதுடன் அவளை காதலிக்கவும் செய்கிறார். அந்த இளவரசியோ மன்னர் என் எஸ் கிருஷ்ணனை விரும்புவதில்லை. இதற்கு ஏதேனும் புதிய சாகசங்களை செய்ய ஸ்கேட்டிங்கை தன் காலில் கட்டிச் சென்று நகரில் வலம் வருகிறார் மன்னர் வடிவில் என் எஸ் கிருஷ்ணன். பல நல்ல காரியங்களை அதன் மூலம் செய்கிறார். உடனே இதனை அறிந்த இளவரசிக்கு மன்னர் என் எஸ் கிருஷ்ணன் மேல் காதல் வருகிறது. இப்போது டி ஏ மதுரத்தின் தந்தை என் எஸ் கிருஷ்ணனுக்கு பெண் கொடுக்க மறுக்கிறார். அந்த ஸ்கேட்டிங் செய்து கொண்டே நாட்டில் பல இடங்களை சுற்றித் திரியும் விக்ரமாதித்தனுக்கு பல பிரச்சனைகள் வருகின்றது. அந்த பிரச்சனைகளை அவர் தீர்க்கும் பொழுது அது நாட்டிற்கும் டி ஏ மதுரத்தின் தந்தைக்கும் நல்லதாகவே முடியவே உடனடியாக அவர் திருமணத்துக்கு சம்மதிக்கிறார். இப்போது இந்த சம்பவங்களை கனவு கண்டு கொண்டிருக்கும் எம் ஆர் சுவாமிநாதன் திடீரென்று விழிக்கிறார். அப்போது விக்ரமாதித்தன் பற்றிய கதா கலாபிஷேகத்தை என் எஸ் கிருஷ்ணன் முடிக்கின்றார். இப்படியாக இந்த திரைப்படம் முடிகிறது. இப்படத்திற்காக ஸ்கேட்டிங் பயிற்சியை விடாமல் கற்று படப்பிடிப்பில் கலந்து கொண்டார் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை காப்பி வரை காலில் ஸ்கேட்டிங் அணிந்தபடியே இவற்றை முடித்துக்கொண்டு இடைவிடாமல் படப்பிடிப்பில் நடித்து கொண்டிருந்தார். பல இடங்களில் தவறி விழுந்து அடிபட்டிருக்கிறது, காலில் சுளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இத்தனை கஷ்டங்களையும் தாங்கி மக்கள் சிரிக்க வேண்டும் என்று தன்னை வருத்தி நடித்தார் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். இந்த படத்தினை பார்த்த அனைவரும் கைத்தட்டி பாராட்டவே, படம் பார்க்கும் மக்கள் இடைவிடாமல் சிரிக்க வேண்டும் என்று மீண்டும் புத்திமான் பலவான் ஆவான் என்ற நகைச்சுவை குறும்படத்தினையும் எடுத்து இப்படத்தில் இணைத்தார். இப்படத்தின் கதைக்கரு என்னவென்றால், உடல் பலமா அல்லது மூளை பலம் முக்கியமா என்பதை வலியுறுத்தும் நோக்கில் தன் நண்பனுக்கு கொடுத்த கடனை வாங்குவதற்கு அவர் எந்த அளவிற்கு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துகிறார் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த புத்திமான் பலவான் ஆவான் என்ற திரைப்படத்தினை எடுத்திருந்தார். இந்த படமும் வயிறு குலுங்கும் அளவிற்கு நகைச்சுவையோடு இருந்தது. இந்த படத்தில் T A Madhuram, M R Swaminathan ஆகியோருடன் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனும் நடித்து கலகலப்பாக படத்தை இயக்கியிருந்தார். இந்த நவீன விக்ரமாதித்தன் திரைப்படம் பதினோராயிரம் அடியில் எடுக்கப்பட்டு இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் ஸ்கேட்டிங் சாகசத்திற்காக ரசிகர்கள் இந்த படத்தினை பல தடவை பார்த்து ரசித்திருக்கிறார்கள். நகைச்சுவையிலும் சாகசத்தை வழங்கி வெற்றி பெற வைத்த கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனின் உழைப்பு அபரிதமானது. அவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் அவரின் கலை ஆளுமையும் சிந்தனையில் பகுத்தறிவை தூண்டும் நகைச்சுவையும் என்றும் நம்முடனே இருக்கின்றது. இப்படியாக தன்னை வருத்தி மக்களை சிரிக்க வைக்க பாடுபட்ட கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் புகழை பறைசாற்றுவதில் சினிமா கொட்டகை மகிழ்கிறது. இதுவரை இந்த நவீன விக்ரமாதித்தன் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலைநேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து வரிசையாக பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.